LIC முதலீடு மற்றும் காப்பீடு தொடர்பான அனைத்து சந்தேகம் மற்றும் விவரங்களுக்கு 8973775326 எண்ணை அணுகவும். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை, கந்தனுண்டு கவலையில்லை மனமே. பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி முருகனுக்கு உகந்த தைப்பூச திருநாள் வரவிருக்கிறது. முருகன் கோவிலில் எல்லாம் இந்த தைப்பூச திருவிழா கோலாகலமாக நடக்கும். நிறைய பேர் தைப்பூசத்திற்காக 48 நாள் விரதம், 21 நாள் விரதம் என்று கடைபிடித்து வருவார்கள். நீங்கள் இன்னும் தைப்பூச விரதத்தை துவங்கவில்லை என்றால் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு காத்து கொண்டிருக்கிறது. இன்றைய தினமான 25/1/2026 தைப்பூச விரதத்தை நீங்கள் தொடங்கலாம். 25ஆம் தேதி நீங்கள் தொடங்கினால் 7 நாட்கள் விரதம் நீங்கள் தாராளமாக கடைபிடிக்கலாம். அப்படி இல்லை என்றால் 26/1/2026 நாளைய தினத்திலிருந்து நீங்கள் தைப்பூசம் வரை விரதத்தை மேற்கொள்ளலாம். அப்படி பார்த்தால் 6 நாள் விரதம் இருக்கலாம். முருகனை நினைத்து 7 நாட்கள் அல்லது 6 நாட்கள் நீங்கள் விரதத்தை இருப்பதன் மூலம் முருகன் உங்களுடன் இருப்பதை நீங்கள் உணர முடியும். உங்களை வருத்தி கொண்டு 3 வேளை சாப்பிடாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டு இந்த விரதத்தை மேற்கொள்ள வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. முருகனுக்காக அசைவம் சாப்பிடாமல் இருங்கள். இந்த விரத நாட்களில் அடுத்தவர்கள் மனது புண்படும்படி பேசாதீர்கள். வீட்டை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் எந்த ஒரு கெட்ட பழக்கத்தையும் மனதார கூட நினைத்து பார்க்காதீர்கள். முருகா முருகா என்ற நாமத்தை மட்டும் மனதிற்குள் உச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும். தினமும் காலையில் எழுந்து முருகனுக்கு விளக்கேற்றி வைத்து விடுங்கள். விளக்கு 6 என்ற எண்ணிக்கையில் ஏற்றினால் இன்னும் சிறப்பாக இருக்கும். வெற்றிலை தீபம், நெய் தீபம் என்று எந்த தீபம் முருகனுக்கு உகந்ததோ, உங்களுடைய மனதிற்கு எது தோன்றுகிறதோ அந்த தீபத்தை 6 என்ற எண்ணிக்கையில் ஏற்றி வைத்து வழிபடுங்கள். முருகன் பாடலை பாடலாம் அல்லது வீட்டில் கந்தசஷ்டி கவசத்தை ஒலிக்க விடலாம். கந்த குரு கவசம், முருகனுக்கு பிடித்த வேல்மாறல், இப்படி எந்த பாடலை ஒலிக்க விட்டாலும் சரிதான். இருந்தாலும் கந்தசஷ்டி கவசத்திற்கு ஒரு தனி சக்தி இருக்கிறது. அது நாம் எல்லோருக்கும் தெரியும். இந்த விரதம் இருக்கும் நாட்களில் ஒரு நாளுக்கு ஒரு முறை கந்தசஷ்டி கவசத்தை காதால் கேட்பது புண்ணியத்தை தரும். இந்த ஒரு விஷயத்தை செய்தாலே போதும், அந்த நாள் முழுவதும் நம்மோடு முருகன் பயணம் செய்வதாக நம்மால் உணர முடியும். முடிந்தவர்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு சென்று விளக்கு போட்டு வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். இப்படி விரதம் இருக்கும் நாட்களில் முருகனுடைய நினைப்போடு முருகனுடைய பாடலை கேட்டு அரோகரா முருகா, அரோகரா முருகா, அரோகரா முருகா என்ற நாமத்தை மனமுருக சொல்லி இந்த முருக விரதத்தை நீங்கள் கடைபிடித்தாலே போதும், முருகப்பெருமானின் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். முழு நேரமும் முருகர் வழிபாட்டை நிச்சயம் செய்ய முடியாது. அவர் அவருக்கு வேலை இருக்கும். வேலையை விட்டுவிட்டு முருகரை வழிபாடு செய்தால் அந்த வழிபாடு முருகனுக்கு கோபத்தை கொடுக்கும். அப்படி என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். நம்முடைய கடமையும் வேலையும் தான் நமக்கு முதல் கண்ணாக இருக்க வேண்டும்.
அதிலேயே நாம் ஒருவரை காணலாம். வேலை செய்தது போக மிச்சம் இருக்கும் நேரத்தில் இந்த 7 நாட்களுக்கும் முருகனுக்கென்று ஒதுக்கிவிடுங்கள். நல்லதே நடக்கும். வரக்கூடிய தைப்பூச திருநாளன்று நீங்கள் முருகனிடம் வைக்க வேண்டுதல் அப்படியே நடக்கும். தைப்பூசத்தன்று மட்டும் ஒருவேளை ஒரு பொழுதும் அல்லது ஒரு நாள் முழுவதும் சாப்பிடாமல் இருந்தோ, பால் பழம் சாப்பிட்டோ, வெறும் தண்ணீர் குடித்தோ உங்களுடைய நன்றியை முருகனுக்கு தெரிவிக்கலாம். வீட்டு பக்கத்தில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு தைப்பூச திருநாளன்று சென்று உங்களால் முடிந்த அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து, பூ வாங்கி கொடுத்து, உங்கள் பெயர் சொல்லி அர்ச்சனை செய்து விரதத்தை நிறைவு செய்து கொள்ளுங்கள். இவ்வளவுதான் வழிபாடு. எவ்வளவு எளிமையான வழிபாடு இது. இந்த 7 நாட்களும் முருகனை மட்டுமே நினைத்து இந்த 7 நாள் விரதத்தை கடைபிடிப்பவர்களுக்கு உங்களுடைய வேண்டுதல் என்னவாக இருந்தாலும் அதை முருகப்பெருமான் நிச்சயம் நிறைவேற்றுவார். நல்லதே நடக்கும்.
உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.